ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ இளநரையை போக்குறதுக்கு கருவேப்பிலை வச்சு ஒரு சூப்பர் ரெமெடி இப்போ தயாரிக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ரெண்டு கொத்து கருவேப்பிலை இருந்தாலே போதும். அதை உருவி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைக்கிறதுக்கு ஜாரில் அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இளநரையை முழுவதும் நீக்க பயன்படுகிறது. கருவேப்பிலை கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு முழு நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி அதோடய விதையை எடுத்துட்டு ஜாரில் போட்டுக்கலாம். தலைமுடி கருப்பாகவும் நீளமாகவும் இருக்க வேண்டும் என்பது பலரின் விருப்பம். ஆனால் நவீன காலகட்டத்தில் மாசுபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு போன்றவற்றின் விளைவாக பெரும்பாலானோர் தலைமுடி உதிர்வு, முடி நரைத்தல் போன்ற பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். உண்மையில் தலைமுடி போதுமான ஊட்டச்சத்து பெறுவதை நிறுத்தும் சமயத்தில் அது உயிரற்றதாக மாறிடும். அதன் பிறகு அதோட நிறமும் மாறிடும். முடியின் நிறம் வெண்மையாகி உடைந்து உதிரத் தொடங்கும். இது போன்ற முடி பிரச்சனைகளை நீக்க இயற்கையான வைத்தியத்தை கையாளலாம். இதில் இயற்கையான முறையில் கூந்தலை கருமையாக்குவதற்கான ஒரு சூப்பர் ரெமெடி தான் நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். குடிக்கிற பதத்துக்கு தண்ணி சூடு பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ தேவையான அளவு அதில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அதை ஜூஸை அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அதை நல்லா கலக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சம் அதில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு கிளாஸில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதை கருவேப்பிலை, நெல்லிக்காய் இது ரெண்டுமே முடியோட ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுது. இவற்றை தலைமுடிக்கு நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி வர்றதுனால முடி நீளமாகவும் கருமையாகவும் இருக்கும். இந்த கருமையான கூந்தலை பெறதுக்கு நெல்லிக்காய் மற்றும் கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். இன்னொரு தடவை இந்த ஜூஸில் சுடு தண்ணியை கலந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணுங்கள். இந்த ஜூஸ் கூட அரை ஸ்பூன் லெமனை சேர்த்துக்கலாம். அதில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். எலுமிச்சை சாறு சிறந்த புத்துணர்ச்சி தர ஒரு பானம் அது. இதை தொடர்ந்து நம்ம குடிக்கிறதுனால உடல் எடை குறையும், உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த ஜூஸோட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், அதாவது தேன். ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த ஜூஸை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி கருமையாகவும் இருக்கும், நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரும், இளநரை வராமல் பாதுகாக்கும். இந்த ஜூஸை சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். உடம்புக்கு நல்லது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த ஜூஸை ரெடி பண்ணி சாப்பிட முடியாதவங்க கருவேப்பிலை மட்டுமே தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அது சாப்பிட்றதுனால அதிகமாக சாப்பிடாதீங்க, டெய்லி பத்து இலை மட்டும் இதை கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி இளநரையை தடுத்து முடி நீளமாகவும் கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளரும். தலைக்கு பேக் போடுறதுனால உங்களுடைய முடி பிரச்சனை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அது சரியாகும். ஆனால் அதுவே இந்த உள்ளுக்கு சாப்பிட்டிங்கன்னா முடி பிரச்சனை அனைத்துமே ஒரு எயிட்டி பர்சன்ட் அது கிளியர் ஆகும். அதனால் இந்த ஜூஸை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த ஜூஸை ஏழு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய முடி பிரச்சனை நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா இளநரையை போக்கி உங்களை முடி வ வளர்ச்சி ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்து சூப்பரான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.